பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா ஐயுஹல்லதீன ஆமனு ஹுது ஹித்ரக்கும் ஃபன்ஃபிரு சுபாத்தின் அவின்ஃபிரு ஜமீஆ. யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டோரே, ஹுது அகதன பிடித்தான், அகத யௌஹுதுலேருந்து ஹுத் ஹுத் ஹுதா ஹுது,
பிடியுங்கள்.
நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள். இது பெண்பால் எப்படிமா வரும்? ஹுதி ஹுதா ஹுதுன, விளங்குதா? ஹுதுனா ஆண்பால், ஹுதி அப்படின்னா பெண்பால். ஒரு பெண்ணை பார்த்து ஹுதுன்னு சொல்லக்கூடாது, எப்படிதான் சொல்லணும்? ஹுதி நீ பிடித்துக்கொள், ஹுது நீங்கள் பலமாக பிடித்து கொள்ளுங்கள், ஹிதுரக்கும் உங்களுடைய எச்சரிக்கையை, ஹிதுர்னா எச்சரிக்கை, உங்கள் எச்சரிக்கையை பலமாக பிடித்து கொள்ளுங்கள்னு என்ன அர்த்தம்? எச்சரிக்கையா இருங்கன்னு அர்த்தம். அப்படிதானம்மா? எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். யா ஐயுகல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டோரே, ஹுது எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள், ஹிதுரக்கும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள்.
எச்சரிக்கைகளை.
ஃபன்ஃபிரு சுபாத்தின் தனிக்குழுவாக புறப்படுங்கள். இன்ஃபிரு இன்ஃபிரு அப்படின்னா நீங்கள் புறப்படுங்கள். ஃபன்ஃபிரு சுபாத்தின் தனித்தனியாக நீங்கள் புறப்பட்டு செல்லுங்கள்.
என்னது உஸ்தாத்?
தனித்தனியாக,
சுபாத்தின் அப்படின்னா
தனித்தனியாக. அவ்வளது இன்ஃபிரு ஜமீஅன் கூட்டமாக நீங்கள் புறப்பட்டு செல்லுங்கள். தனித்தனியாக புறப்பட்டு செல்லுங்கள் அல்லது குழுவாக கூட்டமாக அனைவரும் சேர்ந்து புறப்பட்டு செல்லுங்கள். இது போர்க்காலங்களில் சொல்லப்பட்ட செய்தி. போர்க்காலங்களில் போருக்காக செல்லும் பொழுது எச்சரிக்கையாக நம்ம போகணும். ஏன்னா எங்கேருந்து நம்மளை தாக்குவாங்க நம்மளுக்கு என்ன செய்யாது, தெரியாது.
தெரியாது.
மூமீன மாதிரியே நிற்பான் முனாஃபிக்கு. நாம் மூமின் தானேன்னு பக்கத்தில் போவோம், என்ன செய்வான்? சுட்டு தள்ளிடுவான், ஒரே போடு.
அதனால நீங்க எச்சரிக்கையாக செல்லுங்கள். தனித்து சென்றாலும் சரிதான், கூட்டமாக சென்றாலும் சரிதான். இப்ப யா ஐயுகல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டோரே, ஹுது ஹிதரக்கும், எச்சரிக்கையாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். நேரடி அர்த்தம் வேற. உங்கள் எச்சரிக்கையை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்ன அர்த்தம்? எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். ஃபன்ஃபிரு சுபாத்தின் அபின்ஃபிரு ஜமிஆ, நீங்கள் போருக்கு செல்லும் பொழுது ஒன்று தனித்தனியாக சென்றாலும் சரிதான், கூட்டமாக சென்றாலும் சரிதான், எப்படி போனாலும் நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் வந்து எச்சரிக்கையாக தான் போகணும். வ இன்ன மின்கும் லமன் லயுபத்தி அன்ன ஃபயின் அசாபத்துக்கும் முசீபத்துன் கால கத் அன்அமல்லாஹு அலைய இது லம் அகும் மஅகும் ஷஹீதா. வ இன்ன மின்கும், நிச்சயமாக உங்களில், லமன் சிலர், லமன்னா என்ன அர்த்தம்? சிலர் இருக்கின்றனர். எப்ப சிலர், மண்ணுனா சிலர், உங்களிலே சிலர் இருக்கிறார்கள். சிலர்கள் சொல்லக்கூடாது, விளங்குதா? சிலர் அப்படின்னாலே என்ன செஞ்சிருமா? பன்மையை குறிக்கும். சரிம்மா, மண் அப்படிங்கிற வார்த்தை ஆண்பாலா பெண்பாலா, ஒருமையா இருமையா பன்மையா?
அது வந்து உயர்தி உயர்ந்த உயர்
அதாம்மா அது இருக்கட்டும்மா, நான் அதான் கேட்குறேன். மண்ணுங்கிறது மனுஷனை தான் குறிக்கும். நான் கேட்குற கேள்வி ஆண்பாலா பெண்பாலா, ஒருமையா இருமையா பன்மையா?
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிம்மா, அது எப்போ எல்லாத்துக்கும் யூஸ் பண்ண முடியும்? நான் ஆணுக்குன்னு சொல்லுவேன், நீங்கள் பெண்ணுக்கு நினைச்சா தப்பா போயிருமே. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மண்ணு வந்து மௌசூல் தானம்மா, அதுக்கு ஒரு சிலா தேவை. அந்த சிலா ஆண்பால் ஒருமையாக இருந்தால் மண் என்பது ஆண்பால் ஒருமை. அது பெண்பால் ஒருமையாக இருந்தால் இந்த மண் என்பது என்னது? ஒருமை. அது ஆண்பால் இருமை பன்மையாக இருந்தால் மண் என்பது என்னது? ஆண்பால் இருமை பன்மை. பெண்பால் இருமை பன்மையாக இருந்தால் அப்ப சிலாவை வைத்துதான் மண்ணை நாம என்ன செய்யணும்? முய முடிவு பண்ணணும். இப்போ பாருங்களேன், லமன் அப்படிங்கிறது சிலர்னு வைக்கிறதா ஒருவன் வைக்கிறதா அப்படின்னா தயு பக்தி அண்ணன் இருக்கலாமா? அது வந்து ஆண்பால் ஒருமை. அதில் உள்ள ஹுவல் அமீர் தான் யாரை பார்த்து மீளுது? மண்ணை பார்த்து மீளுது. அப்போ இப்போ மா மண்ணுங்கிறது என்னதான்? ஆண்பால் ஒருமை தான். ஏன்னா லயு பக்தி அன்னை என்பதில் வந்து ஹுவல் அமீர் தான் இருக்கு. அந்த ஹுவல் அமீர் தான் மண்ணை பார்த்து என்ன செய்யுது? வீழ்றதுனால அப்போ இங்கே வந்து மண் என்பதற்கு ஒருவன் தான் நம்ம என்ன செய்யணும்? அர்த்தம் வைக்கணும். சிலர் வைக்கக்கூடாதுங்க. விளங்குதா? பாருங்க, வயின்ன மின்கும் உங்களில் லமன் ஒருவன், இங்க வந்து மண்ணுன்னு வச்சுக்கு, மண்ணுக்கு ஒருவன் வைங்க. லயு பத்தி அன்ன, லயு பத்தி அண்ணனா என்ன அர்த்தம்? போருக்கு செல்லாமல் பின்வாங்கி விடுகிறான். போருக்கு செல்லாமல் பின்வாங்கி விடக்கூடியவனும் உங்களிலே இருக்கிறான். அப்போ நிச்சயமாக உங்களில் ஒருவன் லயுபத்தி அன்ன போருக்கு செல்லாமல் பின்வாங்கக்கூடியவனும் இருக்கிறான். ஃபைன் அசாபத்துக்கும் முசீபத்துன், இப்ப போருக்கு போறாங்கல்லாமா போர் வீரர்கள், அவர்களுக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டால், முசீபத்னா துன்பம், உன்னோட ஒரே முசீபத்தா இருக்கப்பா அப்படிம்பாங்கல்ல, முசீபத்னா துன்பம், சோதனை அப்படின்னு அர்த்தமும் இருக்கு. உங்களில் ஒருவருக்கு உங்களுக்கு சோதனை ஏற்பட்டால், துன்பம் ஏற்பட்டால், அந்த போருக்கு போகாம இருக்கான் பாருங்க, இதுக்கு தான் போகக்கூடாதுன்னு நான் சொன்னேன், நீங்க ஏன் போருக்கு போனீங்க? போருக்கு போய் தானே உங்களுக்கு அடி விழுந்திருக்குது, காயம் ஏற்பட்டிருக்குது. என்ன மாதிரி நீங்களும் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு என்ன செய்யாது, காயம் ஏற்பட்டிருக்காது அப்படின்னு அவன் என்ன செய்வான், சொல்வான். ஏம்மா போருக்கு போனாதான் சோதனைங்கிறது வரணுமா? எத்தனை பேர் வீட்டில் இருக்கும்போது வீடு இடிஞ்சு விழுந்து இறந்துருந்தாங்க.
இப்ப எப்ப அதான் நடக்குது.
ஆ அல்லாஹ்வுடைய சோதனை எந்த இடத்தில், எந்த ரூபத்தில், எந்த விதத்தில் வருங்கிறத நம்மளால என்ன செய்ய முடியாது, கணிக்கவே முடியாது. வீட்டை விட்டு போனா போனதுனால தான் மௌத்தா போயிட்டான். அப்போ வீட்டில் இருந்தால் மௌத்தே வராது அவனுக்கு. மௌத்து தான் அவனை என்ன செய்யுது, வெளியே இழுத்துட்டு போகுது. சரி, வ இன்ன மின்கும் லமன், உங்களில் ஒருவன் லயுபத்தி அன்ன போருக்கு செல்லாமல் பின்வாங்கி விடுகிறான். ஃபைன் அசாபத்துக்கும் முசீபத்துன், உங்களுக்கு உங்களுக்குன்னா போருக்கு போனாங்களோ அவங்கள பார்த்து, அவர் உங்களுக்கு ஏதாவது சோதனை ஏற்பட்டால், துன்பம் ஏற்பட்டால், உடனே கால பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒருமையாக தான் வருது. அப்போ மண்ணுங்கிறது என்னதான், ஒருமைதான். அந்த ஒருவன் சொல்லுகின்றான், கது அன் அமல்லாஹு அலைய, அல்லாஹ் எனக்கு அருள் புரிந்து விட்டான், அதனால தான் நான் போருக்கு போகாம நீ வீட்டில் உட்கார வச்சிருக்கிறான். ஏமா போருக்கு போனவங்களுக்கு எவ்வளோ பெரிய மகத்தான கூலி கிடைக்கு, அது வீட்டில் உள்ள ஆளுக்கு கிடைக்குமா? கிடைக்காது. அவங்களுக்கு அடி விழுந்தாலும் கூலி கிடைக்கும், மௌத்தா போனாலும் அவங்களுக்கு என்ன கிடைக்குது, ஷஹாதத்துடைய கூலி கிடைக்கிறது. கது அன் கண் கது அன் அமல்லாஹு அலைய, நிச்சயமாக அல்லாஹ் எனக்கு அருள் புரிந்து விட்டான் என்று அவன் சொல்லுகின்றான். இது ஏனென்றால் லம் அக்குன், இங்கேயும் பாருங்க ஒருமையாக தான் வருது, நான் ஆகவில்லை. இதே பன்மையாக இருந்தால் லம் நக்குன் வந்திருக்கணும்.
லம் அக்குன் மஅகும், போருக்கு சென்றார்களே அவர்களோடு நான் ஆக ஆகியிருக்கவில்லை. ஷஹீதன், எப்படி கலந்து கொண்டவனாக, பங்கெடுத்தவனாக. இந்த ஷஹீதுக்கு அந்த ஷஹீது இல்லமா, ஷஹீதனா பங்கெடுத்தான். ஷஹீத் நான் பங்கெடுக்கக்கூடியவனாக ஆகியிருக்கவில்லை. அதுக்கு என்ன காரணம்? அல்லாஹ் எனக்கு அருள் புரிஞ்சு நீங்க போருக்கு போகாதடா, நீங்க துன்பம் தான் ஏற்பட போகுது அப்படின்னு நீ என்ன செஞ்சுட்டான், வீட்டில் உட்கார வச்சுட்டான். இப்போ இவன் தான் மூதேவி, அவங்கெல்லாம் சீதேவி. போருக்கு போய் அடி வாங்கினாங்களே, ஒவ்வொரு காயமும் மறுமை நாள் ஆகிரத்தில் இவர்களுக்கு ஆதரவாக சாட்சி சொல்லும். எல்லாம் இவன் போரில் கலந்துக்கிட்டான், இவன் வந்து எதிரிகளால் வெட்டுப்பட்டான், அடி வாங்கினான், இவனுக்கு காயங்கள் ஏற்பட்டது அப்படின்னு அந்த காயங்கள் இவனுக்கு ஆதரவாக என்ன செய்யும், சாட்சி சொல்லும். ஆனால் இந்த மூதேவிக்கு அந்த பாக்கியம் இல்லாமல் போய் வீட்டில் உட்காந்துக்கிட்டு அல்லாஹ் எனக்கு அருள் புரிஞ்சான், அதான் நான் வீட்டில் உட்காந்துக்கிட்டேன், எனக்கு அடி விழலை அப்படின்னு என்ன செய்யறான் அவன் சொல்லிக்கிட்டு. அப்போ போருக்கு போனவங்களுக்கு துன்பம் ஏற்பட்டால் அல்லாஹ் எனக்கு அருள் புரிந்தா அதனால தான் நான் போருக்கு போகலை, எனக்கு என்ன செய்யலை, துன்பம் ஏற்படலை அப்படின்னு சொல்கிறாங்களாமா. இப்போ போருக்கு போனவங்களுக்கு துன்பங்கள் ஏற்படாமல் முழு வெற்றி கிடைத்து அவர்களுக்கு கனிமத்து கிடைத்து விட்டால் இந்த நாரவாய் எப்படி மாறுது பாருங்க, எப்படி மா எப்படி மாறுது பாருங்க. வயின் வலையின் அசாபக்கும் ஃபதுலுன். இங்க ஃபதுல் அப்படின்னா அல்லாவிடமிருந்து அருள் கிடைத்தால், சிறப்பு அருள் வைக்கலாம், அருள்னே வைங்களேன்.
சிறப்பு வைக்காம
அல்லாவிடமிருந்து மினல்லாகி, அல்லாஹுவின் புறத்திலிருந்து உங்களுக்கு ஏதாவது அருள் கிடைக்குமானால் அந்த அருள் என்னதுமா, வெற்றி. ரெண்டாவது கனிமத். கனிமத் அப்படின்றாலேயே எதிரி எதிரிகள் விட்டு சென்ற பொருள். உலகின் அசாபக்கும் ஃபதுலும் மினல்லாகி, உங்களுக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஏதாவது அருள் கிடைக்குமானால் லயகூலன்ன, இந்த வீட்டிலே தங்கிட்டான் பாருங்க, அவன் நிச்சயமாக சொல்வான், க அல்லம் தகுன் பைனக்கும் வ பைனகு மவத்தத்துன், நானும் அவர்களோடு இருந்திருக்க கூடாதா. இந்த வாரம் பாருங்க, வயல வலையின் அசாபக்கும் ஃபதுலும் மினல்லாஹி, அல்லாஹுடைய புறத்திலிருந்து உங்களுக்கு ஏதாவது அருள் கிடைக்குமானால் லயகூலன்ன, அவன் சொல்வான், நிச்சயமாக அவன் சொல்வான். யாரை போன்று சொல்வான்? கல்லம் தகுன் பைனக்கும், உங்களுக்கும் பைனகு அவனுக்கும் மத்தியிலே மவத்தத்துன், நட்பே இல்லாதது போல் சொல்வான். நட்பே இல்லாதது போல் சொல்வான்.
அப்படின்னா நட்பே.
நட்பு, மவத்தத்துனா நட்பு.
நட்பே இல்லாதது போல் சொல்வான். யாழைத்தனி குந்துமாகும், நானும் அவங்களோட போயிரு போ போருக்கு போயிருக்க கூடாதா? யாழைத்தனி குந்துமாகும், நானும் அவர்களோடு ஆயிருக்க கூடாதான்னு என்ன அர்த்தம்? ஆ ஆ போ சேர்த்து. அவன் யாழைத்தனி குந்துமாகும், நானும் அவர்களோடு ஆயிருக்க கூடாதா? அப்படி ஆயிருந்தால் ஒரு சரத்தை ஏற்படுத்தணும். அப்படி ஆயிருந்தால் ஃப அஃபூச, இங்க அஃபூசுன்னு இருக்குமா? மறைக்கப்பட்ட ஷரத்துக்கு இது ஜவாபா வருது. ஜவாபுல வந்து ஜஸ்மு செய்யணும். இங்க ஜஸ்மு வைக்க முடியாத காரணத்தினால அஃபூசுங்கிற லம்ம போய்கிட்டு நம்ம என்ன செய்யறோம்? ஃபத்தகு வச்சிருக்கோம். அதான் ஃப அஃபூச, ஃபாசன வெற்றி பெற்றான். ஃபாச எஃபூசுல இருந்து அஃபூசு, ஃப அஃபூச நான் வெற்றி பெற்றிருப்பேனே. ஃபௌசன் அலீமா, எப்படிப்பட்ட வெற்றி? மகத்தான வெற்றி. சோதனை ஏற்பட்டா நல்ல வேளை போகலை, அல்லாஹ் எனக்கு அருள் புரிஞ்சா நான் வீட்டில் உட்காந்துட்டேங்கிறது. போருக்கு போனவங்களுக்கு வெற்றி கிடைத்தால் ஆக நம்மளும் போயிருக்கலாமே, போய் என்ன செஞ்சிருக்கலாமே, வெற்றியை நம்மளும் பெற்றிருக்கலாமே என்று இவன் என்ன செய்வான்? கூறுவான். ஃபல் யுகாத்தில் ஃபீ சபீலில்லாஹில்லதீன யஷ்ரூனல் ஹயாத்தத் துன்யா பில் ஆஹிரத்தி வமை யுகாத்தில் ஃபீ சபீலில்லாஹி ஃபயுக்தல் அவ் யக்லிப் ஃபசௌஃப நுஅதீஹி அஜ்ரன் அதீமா. காத்தல அப்படின்னா போர் செய்தான். அதுல இருந்து லி யுகாத்தில் அம்ரகா ஹாலிர், லி யுகாத்தில் இருக்கும், சேர்த்து வாசிக்கிறதுனால ஃபல் யுகாத்தில் வருது. அப்ப லி யுகாத்தில் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவன் போர் செய்யட்டும். ஃபீ சபீலில்லாஹி, அல்லாஹுடைய பாதையிலே போர் செய்யட்டும். யாரோடு போர் செய்யட்டும்? அல்லதீன, சிலருடன். எப்படிப்பட்ட சிலர்? யஷ்ரூனல் ஹயாத்த துன்யா பில் ஆஹிரா. அல் ஹயாத்து துன்யானா இந்த உலக வாழ்க்கைன்னு அர்த்தம், ஆகிரத்துனா மறுமை வாழ்க்கைன்னு அர்த்தம். பில் ஆகிரத்தில் வரக்கூடிய பா இருக்கலாமா? அந்த ப பாவுக்கு பகரம்னு அர்த்தம் வைக்கணும், கொண்டுன்னு அர்த்தம் வச்சிடக்கூடாது. இங்க பகரம். இப்ப அர்த்தம் வைங்க, மறுமைக்கு பகரமாக இந்த உலக வாழ்க்கையை எவர்கள் விலை கொடுத்து வாங்குவார்களோ, ஏமா மறுமைக்கு பகரமாக இந்த உலகத்தை என்ன செய்யறது?
இந்த உலகத்தை விலை கொடுத்து வாங்குவோம்.
அதனால தான் சில பேர் தொழுவு போக மாட்டேங்கிறான். தொழுவு போகிற நேரத்தில் வியாபாரம் போயிருமே. இப்போ ஆகிரத்திற்காக வேண்டி உலகத்தை என்ன செய்கிறாங்க இவங்க? விலை கொடுத்து வாங்குறாங்க. ஜக்காத்து கொடுக்க மாட்டேங்கிறான். ஏன்? அந்த ஜக்காத்து கொடுக்குற பணத்தை வியாபாரத்தில் போட்டால் அந்த வியாபாரம் இன்னும் பன்மடங்கு பெருங்குமே. அப்போ ஆகிரத்திற்காக வேண்டி துனியாவை இவங்க என்ன செய்கிறாங்க?
விலை கொடுத்து.
விலை கொடுத்து வாங்குறாங்க. ஹஜ்ஜிக்கு போனால் பத்து லட்ச ரூபா செலவாகுமே, இந்த பத்து லட்சத்தை நம்ம வியாபாரத்தில் போட்டோம் அப்படின்னா மறு வருஷம் பத்து கோடியாக மாறிடுமே. இது என்னதான்? ஆகிரத்துக்கு பகரமாக இந்த உலகத்தை விலை கொடுத்து வாங்குது. அப்ப இவர்களோடு நாம் போர் புரிய வேண்டும். ஃபல் யுகாத்தில் ஃபீ சபீலில்லாஹி, அல்லாவின் பாதையிலே அவர்கள் அவன் போர் செய்யட்டும். யாரோடு போர் செய்ய வேண்டும்? அல்லதீன, சிலருடன். எந்த சிலர்? யஷ்ரூன, ஷரானா வாங்கினான், ஷரா யஷ்ரி, யஷ்ரூனல் ஹயாத்த துன்யா பில் ஆஹிரத்தி, மறுமை நாள் ஆகிரத்திற்கு பகரமாக இந்த உலக வாழ்க்கையை எவர்கள் விலை கொடுத்து வாங்கிவிட்டார்களோ அல்லது வாங்குகிறார்களோ அவர்களோடு அவர்கள் போர் செய்யட்டும். ஒமை யுகாத்தில் ஃபீ சபீலில்லாஹி, யார் அல்லாவின் பாதையில் போர் செய்து, ஏமா யுகாத்திலூன் இருக்கும் உலகதான். இந்த மண்ணு வந்து ஷருத்து, ஷருத்துக்கு நாம என்ன செய்வோம்? முதாரியான ஃபைல்ல ஜஸ்மு செய்வோம்லமா, ஆ அதுதான் மைய மை யுகாத்தில் அப்படின்னு வருது.
ஆமா.
இந்த மண்ணு வரலன்னா யுகாத்திலூன் தான் என்ன செஞ்சிருக்கும், வந்திருக்கும். ஒமை யுகாத்தில் ஃபீ சபீலில்லாஹி, அல்லாவின் பாதையிலே ஒருவர் போர் செய்து ஃபயுக்தல், யுக்தலூன் இருக்கும், அவர் கொல்லப்பட்டால், யுக்தலு கத்தலன கொன்றான், யகுத்துலுனா கொல்லுவான், குத்திலனா கொல்லப்பட்டான், யுக்தலுனா என்ன அர்த்தமா? கொல்லப்படுவான். அப்ப அல்லாவின் பாதையில் போர் செய்து ஃபயுக்தல், யுக்தல்ங்கிறது முதாரியான ஃபேல், அது வந்து ஜவாபா வர்றதுனால ஜஸ்மு செய்கிறோம். ஃபயுக்தல் அவர் கொல்லப்பட்டால், அவு எகிலிப் கலபன வெற்றி அடைந்தான் அர்த்தம். ஏம்மா போரில் கலந்தா ரெண்டு தாம்மா கிடைக்கும், ஒன்று கொல்லப்படுவோம், இல்லாட்டா வெற்றி கிடைக்கும்.
இல்லை அப்படின்னா
இந்த ரெண்டு அல்லாத மூணாவது ஒன்று இருக்குதா? இல்லை. அல்லாஹ் வந்து எல்லாத்துலேயும் ஜோடியை தான் படைச்சிருக்கிறான். ஒன்று வெற்றி, இல்லாட்ட என்னது தோல்வி. இந்த பாதி வெற்றி பாதி தோல்விலாம் கிடையாது. ஃபயுக்தல் அவு யக்லிப், அவர் கொல்லப்பட்டாலும் சரிதான், வெற்றி பெற்றாலும் சரிதான், ரெண்டுமே அல்லாட்ட கூலியை தான் பெற்று தரும். கொல்லப்பட்டால் நேரடி சொர்க்கம், அவர் வெற்றி பெற்றால் உயிரோடு வீட்டுக்கும் திரும்புவார், மனைவி மக்களை பார்ப்பாரு. ரெண்டாவது அல்லாஹ் தரக்கூடிய கனிமத்தை அவர் என்ன செய்வார்? பெற்றுக்கொள். அதான் ஃபசௌஃப நுக்தீஹி, அவருக்கு நாம் வழங்குவோம், இனிமேல் வழங்குவோம். சௌஃபங்கிறது இனிமேல் அப்படிங்கிறத காட்டும். இனிமேல் அவருக்கு நாம் வழங்குவோம். அஜிரன் அலீமா, மகத்தான கூலியை நாம் வழங்குவோம். மகத்தான கூலி, மகத்தான கூலிங்கிறது ஒன்று கனிமத்து, உயிரோடு இருந்தால். இறந்து போனால் மகத்தான கூலிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? சொர்க்கம்.